Eyarkaiyaalan Thavam. இந்த பனை மரத்துக்கு வந்து கற்பக விருட்சம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஏன்னா பனை மரம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை என்ன சொல்லுதோ அதை தான் செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்தெந்த காலங்களில் மனிதர்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒன்று வந்து இந்த பனை மரம். வெயில் காலங்களில் மட்டும்தான் குளிர்ச்சி தரக்கூடிய நொங்கை கொடுக்கும். இந்த பனி காலத்தில் நம்மளுடைய உ- உடலோட உஷ்ணத்தை ஏற்படுத்த, பித்தத்தை அதிகப்படுத்துவதற்கு பனங்காய் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது பனங்காய், நொங்கு, கிழங்கு, பதநீர், கல் இவையெல்லாம் எந்தெந்த காலங்களில் வெயில் காலத்தில் என்ன கொடுக்கணும் மனிதர்களுக்கு, மழை காலத்தில் என்ன கொடுக்கணும், இப்படி சரியான காலநிலைக்கு ஏற்ப ஒரு மருத்துவம் சார்ந்த மரம்னு கூட சொல்லலாம் இந்த பனை மரத்தை. அதுக்கு தான் இதுக்கு பேர் கற்பக விருட்சம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மனிதர்களுக்கு இயற்கைக்கு தகுந்தாறு போல் மருத்துவத்தை தரக்கூடிய இந்த பனை மரத்தை நம்ம இப்போ வெட்டிக்கிட்டே இருக்கோம். அதனால தான் இந்த பனைமரம் நமது தமிழ்நாட்டினுடைய தேசிய மரமாக கூட நம்ம கருதுகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த பனைமரத்தை காக்க வேண்டியது நம்மளுடைய மிகப்பெரிய கடமை. பனைமரம் இன்னும் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய பொக்கிஷமாக மாறும். அப்போது யாரிடமும் பனைமரம் இருக்காது. எனவே இப்போது கிராமத்தில் இருப்பவர்கள் பனைமரத்தை நட்டு எதிர்கால சந்ததியினருக்கு வழங்குங்கள். மிகப்பெரிய பணத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பொருளாக பனை மாறப்போகிறது இன்னும் நூறு ஆண்டுகளில். நன்றி.